ராகம் ராகம் கீரவாணி.
கீரவாணி.
இதுக்கு முன்னாடி பாடினது கீரவாணி தானே?
ஆதித்தாளம் பாடினதே கிடையாது இது வரலும்.
ஆதிதாளம்.
விண்வா கொன்றவன் தந்தானையா, விண்வா கொன்றவன் தந்தானையா, பொன்வா கொன்றவனிடம் பெற்றேனையா, விண்வா கொன்றவன் தந்தானையா, பொன்வா கொன்றவனிடம் பெற்றேனையா, விண்வா கொன்றவன் தந்தானையா, பொன்வா கொன்றவனிடம் பெற்றேனையா, விண்வா கொன்றவன் தந்தானையா. என் சொல் கேட்பதற்கு என்ன தவம் செய்தேனோ, அவன் என் சொல் கேட்பதற்கு நான் என்ன தவம் செய்தேனோ, என் சொல் கேட்பதற்கு நான் என்ன தவம் செய்தேனோ, பண் செய் என்றவரும் அவனிடம் பெற்றேனோ, குமாரின் சொல் கேட்பதற்கு நான் என்ன தவம் செய்தேனோ, பண் செய் என்றவரும் நான் அவனிடம் பெற்றேனையா, பண் செய் என்றவரம் நான் அவனிடம் பெற்றேனோ, விண்வா குன்றவன் தந்தானைய, பொன்வா கொன்றவனிடும் பெற்றேனையா, விண்வா கொன்றவன் தந்தானையா. மண்ணுலகில் அவன் புகழை போற்றிடவே, மண்ணுலகில் அவன் புகழை போற்றிடவே, என் மனதில் அவன் கதைகள் தோன்றிடவே, மண்ணுலகில் அவன் புகழை போற்றிடவே, என் மனதில் அவன் கதைகள் தோன்றிடவே, எட்டு திக்கும் அவனை தேடி வருவேன். எட்டு திக்கும் அவனை தேடி நான் வருவேன். எட்டு திக்கும் அவனை தேடி நான் வருவேன். வட்டி தொட்டி அனைத்திலும் அவன் கதை படிப்பேன். விட்டு திக்கும் அவனை தேடி நான் வருவேன். வட்டி தொட்டி அனைத்திலும் அவன் கதை படிப்பேன். விண்வா கொன்றவள் தந்தனைய பொன்வா கொன்றவனிடம் பெற்றே ஐயா. விண்வா கொன்றவள் தந்தனைய.